வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன என் பின்னாடி ஒரே லைட்ஸா இருக்குன்னு பாக்குறீங்களா? சரி, இந்த லைட்டுக்கெல்லாம் தமிழ்ல என்ன பேருன்னு தெரியுமா? கரெக்ட், விளக்கு தான். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. புற இருளை அகற்றும் விளக்குகள் எல்லாம் விளக்கல்ல, அக இருளை அகற்றும் பொய்யாமை எனும் வாய்மையே உண்மையான விளக்காகும் என்று சான்றோர் கூறுவர். இந்த குறள்ல வர விளக்கு என்ற சொல்லதான் நம்ம இன்னைக்கு ஆராய போறோம். இந்த விளக்குனா என்னன்னு நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். விளக்குனா லைட்டு, விளக்குனா வெளிச்சம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா விளக்கு என்ற சொல்லுக்கு உண்மையான பொருள் அது இல்லை. விளக்கு என்ற இந்த சொல் ஒரு காரண பெயர். தமிழ்ல எல்லா சொல்லுக்கும் பொருள் இருக்கு. பொருள் இல்லாத சொல்னு ஒண்ணு இல்லவே இல்லை. சரி, இப்ப நீங்க ஒரு அறைக்குள்ள போறீங்க, அதாவது ரூம்குள்ள போறீங்க. அந்த அறை முழுக்க இருட்டா இருக்கு, எது எங்க இருக்குன்னே தெரியல. இப்ப நம்ம ஒரு விளக்க போடுவோம். நம்ம கண்ணுக்கு எது எங்க இருக்குன்னு தெளிவா விளங்கிடும், அதாவது தெரிஞ்சிரும். இப்ப புரியுதா? இப்படி விளக்குறதுனாலதான் ஒளி தரக்கூடிய இதுக்கு விளக்கு என்ற இந்த பெயரை வச்சிருக்காங்க.